துலா லக்னம் அண்ட் மகர ராசி, நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இப்ப நடக்கும் திசைன்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை தான் போகுது. இன்னைக்கு ராகு பத்தி பேசணும், ராகு தசை தான் வந்துகிட்டு இருக்குது. ராகு தசையில சுக்கிர புத்தி. அப்புறம் என்ன? ராகு தசையில சுக்கிர புத்தி. உங்களுக்கு சுக்கிரன் யாரு? லக்னாதிபதி. லக்னாதிபதி மற்றும் எட்டாம் பாவகாதிபதி எங்க உட்கார்ந்திருக்காரு? பதினோராம் பாவகத்தில். ஸோ பதினோராம் பாவகம் நியூட்ரலான இடம் தான், இருந்தாலும் சந்திர அதியோகம் பலமா நிக்குது. ஸோ அப்ப சுக்கிர புத்தி உண்டு. திருமணத்தை கொடுக்குமா? எஸ், கொடுக்கும். ஆனா சனியும் சேர்த்து பார்க்குதே சார். இப்ப இந்த இடத்துல சனியினுடைய பார்வை நெத்தி லட்ச மாதிரி இருக்குது. சுக்கிரன் பத்தொன்பது டிகிரி, சனி பதினேழு டிகிரி. ஸோ ஓகேவா? இங்க சந்திர அதியோகமும் வேலை செய்யுது, சனியும் வேலை செய்யுது. இருந்தாலும் சனியினுடைய பார்வை கண்ட்ரோல்ல நிக்குது. ஆனா இன்னைய டைம் உங்களுக்கு திருமண வரன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நாட் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிற அமைப்பு தான் இருக்குது. கோச்சாரம் உங்களுக்கு சரியாக இல்லை. அப்போ லாஸ்ட்டு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்காது. ஜென்மச்சனின்னு சொல்லி ஓரம் வச்சிருப்பாங்க. ஓகேவா? அண்ட் then இப்போ இன்னைய காலகட்டம் சனியினுடைய பார்வையில் சுக்கிர புத்தி மாட்டிக்கிச்சு. இருந்தாலும் ராகு திசை சுக்கிர புத்தியில தான் திருமணம். ஸோ இன்னைய காலகட்டம் தான் திருமணம் செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் not satisfaction அப்படிங்கிற கேட்டகரியில தான் அந்த வரன் வரும் அப்படிங்கிறத நீங்கள் வச்சிங்க. கன்ஃபார்மாக திருமணம் இந்த காலகட்டம் தான். சரிங்களா? நீங்கள் கொடுத்த பன்னெண்டு மணிக்கு துலா லக்னம்னு வந்தால் இதுதான் பலன். ஓகேவா? ரைட், நன்றி.